வணக்கம். I am Manickavasagam, former D S P from Thanjavur. The Dowry Prohibition Act nineteen sixty one, வரதட்சணை ஒழிப்புச் சட்டம். இந்த சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் முதன் முதலில் ஒரு பில் ஆக அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது பாரத பிரதமராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, சமூகத்தில் புரையோடி போய் கிடக்கின்ற சமூக குற்றங்களை ஒழிக்க வேண்டுமெனில் இம்மாதிரி சட்டங்களை இயற்றினால் மட்டுமே போதாது, மக்களின் மனநிலையை அதற்கு தகுந்தாற்போல் மாற வேண்டும். அப்படி மக்களின் மனநிலையை மாற்ற வேண்டுமெனில் அதற்கு இம்மாதிரி சட்டங்கள் தேவைப்படுகிறது. ஒரு உந்துதலை அளிப்பதற்கு ஒரு எஜுகேட்டிவ் ஃபேக்டராக இம்மாதிரி சட்டங்கள் செயல்படும் என்று கூறினார். நாட்டில் அனைத்து சட்டங்களையும் அரசாங்கமே இயற்றினாலும் கூட அதை நாடு முழுவதும் என்போர்ஸ் செய்கின்ற அதிகாரம் காவல்துறைக்கு சென்று விடுகிறது. அதன் விளைவாக எந்த நோக்கத்திற்காக சில சட்டங்கள் இயற்றப்படுகிறதோ அந்த நோக்கம் முழுமையாக மக்களை சென்றடைகிறதா என்று என்று நாம் ஆய்வு செய்தால் முழுமையாக சென்றடையவில்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். அதற்கு உதாரணமாக இந்த டவுரி புரொஹிபிஷன் ஆக்ட். இந்த டவுரி புரொஹிபிஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இயற்றப்பட்டாலும் கூட நாடு முழுவதும் மக்களுக்கு தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் பரபரப்பாக தெரிய வந்தது. இந்த வழக்குகள் தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் ஆங் ஆங்காங்கு பதிய ஆரம்பித்தார்கள், நடவடிக்கைக்கு உட்படுத்த ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு இதில் சில வேகத்தடைகளும் அரசாங்கத்தாலேயே போடப்பட்டது. அதற்கு காரணம் பழிவாங்க பயன்படுத்துகிறார்கள் அல்லது மிஸ்யூஸ் செய்கிறாங்க என்று கூறப்பட்டாலும் கூட, மிஸ்யூஸ் செய்தால் மிஸ்யூஸ் செய்த அதிகாரியை தண்டிக்க வேண்டுமே ஒழிய அதற்காக சட்டத்தில் வந்து ஒரு தடைக்கற்களை போடுவது சரியில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. For example, any cognizable offence if reported before a police officer, that should be registered as F I R for investigation purpose அப்படின்னு சட்டத்தில் இருக்கு. ஒன் ஃபிஃப்டி ஃபோர் சிஆர்பிசி, இப்போ வந்துள்ள ஒன் செவன்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ், இதில் இதில் காக்னிசபிள் அஃபென்ஸ் பற்றி ஒரு புகார் அளித்தால் வழக்கு பதிவு பண்ணணும் எஸ்ஹெச்ஓ, அப்படி தான் இருக்கு.
இப்போ டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்டில் பார்த்தீங்கன்னா டௌரி பெறுவது குற்றம், ஐந்து வருடங்கள் கடுங்காவல் தண்டனை அதிகபட்சமாக, cognizable offence, non bailable nature. ஆனால் இதில் போய் ஒரு புகார் அளித்தால் போலீஸ் ஸ்டேஷனில் உடனடியாக எஃப்ஐஆர் போடுற பழக்கம் இல்லை. இப்போ அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தான் இதை எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க. நேரடியாக நீங்கள் லோக்கல் போலீஸ் போனால் கூட டௌரி கேஸாக இருக்குது, உடனே நீங்கள் ஏடபிள்யூபிஎஸ் போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்ருவாங்க. ஏடபிள்யூபிஎஸ் போனீங்கன்னா அங்கே வந்து எஃப்ஐஆர் போடுறது குதிரை கொம்பு முளைக்கிற மாதிரி தான். அவ்வளோ ஈஸியாக போடுற போ போட முடியாது, போட மாட்டாங்க. அதிகபட்சம் போனால் சிஎஸ்ஆர்னு ஒன்று கொடுப்பாங்க. That has no legal value at all. இப்போ டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்டில் வந்து அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால் கூட ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த தடைக்கற்களும் அது இயற்கையாகவே அது நிர்வாகமே அரசு நிர்வாகமே ஏற்படுத்தி விடுகிறது. முதல்ல அந்த புகாரை அரசு நியமித்துள்ள டௌரி ப்ரொஹிபிஷன் ஆஃபீஸர்ஸ்க்கு அனுப்பி அவங்க ஒரு முதல் கட்ட விசாரணை நடத்தணும். முதல் கட்ட விசாரணை நடத்தி அது இருக்குன்னு தெரிஞ்சால் தான் அப்புறம் எஃப்ஐஆர் போடுங்கிற மாதிரி ஒரு நடைமுறை பழக்கத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அதன் மூலியமாக டௌரி இருக்கா இல்லையான்னு சொல்லி அந்த புகார் நீங்கள் போலீஸ் ஏடபிள்யூபிஎஸ்ல அளிக்கிற புகார் வந்து நேராக வந்து அங்கே ஃபா just they would forward the complaint to the dowry prohibition officer. யார்? சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் தான் இருப்பாங்க பெரும்பாலும் எல்லா மாவட்டத்துலேயும். அவங்க வந்து இரு தரப்பையும் விசாரிப்பாங்க. கணவர் தரப்பு மனைவி தரப்புலாம் விசாரிச்சுட்டு பெரிய ஜமாபந்தி மாதிரி நடக்காது. இந்த பக்கம் பதினஞ்சு பேர், அந்த பக்கம் பதினஞ்சு பேர், ஜமாபந்தி மாதிரி நடந்து கடைசியாக ஒரு ஒரு மாதம் கழிச்சா ரெண்டு மாதம் கழிச்சா ஒரு அறிக்கை அனுப்புவாங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு, டௌரி இருக்குது இல்லை என்று. டௌரி இருக்குன்னு வந்தால் எஃப்ஐஆர் போடுவாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு வழக்கினுடைய இந்த இன்வெஸ்டிகேஷனை தடைக்கற்கள் அமைத்து விட்ட காரணத்தால் அப்படி அப்படி நிற்கிறது. இந்த ஒரு மாத ஜமாபந்தி சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் நடத்துகிறார் இல்லையா, இல்லை டவுரி இருக்கா இல்லையான்னு சொல்லி முதல் கட்ட விசாரணை ஜமாபந்தி, அதுலேயே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, போதும்டா இவங்கள்ட்ட அலையிறதுக்கு நாம் சமாதானம் போயிடும்னு சொல்லி ஏதோ வெளியில் ஊர் பஞ்சாயத்து பேசி ஒன்று லீ நம்ம க கட் பண்ணி போயிடுவோம், ரத்து பண்ணி போயிடுவோம், இல்லை நீங்கள் சமாதானம் போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அப்படி தான் பெரும்பாலான வழக்குகள் போய்விடுகிறது. இப்போ இது எதற்காக இங்கே சொல்லுகிறேன் என்றால், சமீபத்தில் நாட்டையே கலக்கிக் கொண்டிருக்கின்ற ரிதன்யாவுடைய அந்த பரிதாபத்திற்குரிய மரணத்திற்கு முன்பு பதிவிட்ட அந்த குரல் அதை வந்து எல்லாருடைய உள்ளத்தையுமே வந்து உலுக்கிருச்சு. நம்ம அந்த அந்த வீடியோ அந்த ஆடியோவெல்லாம் வந்து இந்திய அளவில் வந்து சமூக வலைதளங்களிலும் மீடியாக்களிலும் ஒளிபரப்பப்பட்டது.
எல்லா இப்போ நம்ம முன்னாள் ஐஜி திரு பொன்மாணிக்கவேல் அவர்கள் கூட பார்த்தா நம்ம நீட்டாக அந்த ஒரு ஒரு கிராமத்து நபர் போல வேஷ்டி சட்டை அணிந்து அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு சென்று பெண்ணுடைய அப்பா அப்பா பார்த்து துக்கம் விசாரிச்சுட்டு வெளியே வரும்பொழுது நிருபர்கள் கேட்டாங்க, எப்படி நீங்கள் இங்கே வந்தீங்களேன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு உங்கள் உறவினர்களும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது, தெரிஞ்சவங்களும் கிடையாது. அந்த பெண்ணினுடைய அந்த ரிதன்யாவுடைய குரலை மரணத்திற்கு முன்பு அவங்க தாய் தந்தைக்கு அவங்களுடைய பெற்றோர்களுக்கு அனுப்பின அந்த செய்தியை நான் எனக்கு இந்த மாதிரி கொடுமை இப்போ தாங்க முடியல, கணவன் சைடு கணவன் குடும்பத்தினார் குடும்பத்தினர் நடத்தி எனக்கு கொடுமை டார்ச்சர் இதெல்லாம் என்னால் தாங்க முடியல, நான் வந்து என்னை நானே உயிர் மாய்த்துக் கொள்கிறேன் என்று கூறிய அந்த ஓலம், அந்த மரண ஓலம், அந்த ஒலி, அந்த குரல் என்னை ரொம்ப வந்து உலுக்கிருச்சுங்க. அதனால தான் வந்து நானே எனக்கு தெரியாவிட்டாலும் கூட நம்ம வந்து அவரை பார்த்துட்டு அவருக்கு அவரை கன்வின்சிங்காக சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷனை பற்றியும் அவர் சொன்னார். இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னார். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆஃபீஸர். அவருடைய யதார்த்தமாக இருந்துச்சு, ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. திருமணமாகி சரியாக எழுபத்தி ஒன்பதாம் நாள் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவின் மரணமும், மரணத்திற்கு முன்பு அவர் தன் பெற்றோர்களுக்கு அனுப்பிய இறுதியாக அனுப்பிய அந்த மரண ஓலத்துடன் கூடிய ஒளிநாடாக்கள், வீடியோ ஆடியோ செய்திகள் இவைகளும் தான் நாடு முழுவதும் வைரலாகி இந்த வழக்கு ஒரு ஹை ப்ரொஃபைல் வழக்காக, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் வழக்காக மாறி மாறியுள்ளது என்பது உண்மை. ஒருவேளை ரிதன்யா மரணிக்காமல் இருந்து, ஒரு கற்பனையாக கூறுகிறேன் அவ்வளவுதான், மரணிக்காமல் இருந்து அவர் தன் கணவன் வீட்டார் ஐநூறு பவுன் கொண்டு வந்து வருவதாக தருவதாக சொல்லி முன்னூறு பவுன் தானே கொடுத்தீர்கள், பாக்கி இருநூறு பவுனை கொண்டு வந்தால் தான் உனக்கு இங்கே வாழ்க்கை என்று கூறி கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று ஒரு புகார் மனு ஒன்றை அளித்திருந்தால் அந்த புகார் மனு வெறும் சிஎஸ்ஆர் நிலையிலேயே அடக்கமாயிருக்கும். அதேபோல் டௌரி புரொஹிபிஷன் ஆபீசர் என்ற டெசிக்னேஷனில் செயல்படுகின்ற ஒரு சமூக நலத்துறை அதிகாரி முன்பு ஒரு ஜமாபந்தி போல் பெண் விட்டார் மாப்பிள்ளை விட்டார் இருவருமே கோடீஸ்வரர்கள். ஜமாபந்தியை கூட்டம் கூடுவதற்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் ஜமாபந்தியிலேயே கழிந்திருக்கும். ஆனால் இந்த டவுரி புரோஹிபிஷன் ஆக்ட் என்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே நன்றாக வடிவமைக்கப்பட்டு டவுரியை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் வலுவிழந்து போய் இப்படி ஜமாபந்தி சிஎஸ்ஆர் என்ற நிலையிலேயே அடக்கம் செய்யப்படுகிறது என்று நினைக்கும் பொழுது வருத்தமாகத்தான் இருக்கிறது. எனிவே, இந்த வழக்கு தற்பொழுது ரிதன்யாவினுடைய கணவர், அவருடைய மாமனார், மாமியார் மூவருமே கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ரிதன்யாவினுடைய கணவருக்கும் அவருடைய மாமனாருக்கும் பிணை கேட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பான இந்த பெயில் டிஸ்மிசல் மேட்டர்ஸ் விஷயங்களை வந்து நான் சமூக வலைதளங்களிலும் சோசியல் மீடியாக்களிலும் பார்வையிட்டேன். ஆக்சுவலாக வந்து அதை பார்வையிடும் பொழுதுதான் தெரிகிறது, பெயில் வாஸ் டிஸ்மிஸ்டு. இதில் வந்து ரிதன்யாவுடைய மரணத்திற்கு பிறகு உடனடியாக one ninety four clause three B N S S சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். காரணம், திருமணமாகி ஏழு வருடங்களுக்குள் ஒரு பெண் இறக்கின்ற பட்சத்தில் அதில் டவுரி ஹராஸ்மெண்ட் இருக்கிறதா அல்லது வேறு காரணங்கள் இருக்கிறதா என்பது குறித்து எக்ஸிக்யூட்டிவ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அந்தஸ்தில் உள்ள ஒரு மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செய்ய வேண்டும். அவர் விசாரணை அறிக்கையை போலீசாருக்கு அளிப்பார். அதே நேரத்தில் பேரலாக அதற்கு இணையாக டிஎஸ்பி அந்தஸ்தில் உள்ளவரும் புலன் விசாரணை செய்ய வேண்டும். எக்ஸிக்யூட்டிவ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பது அது டவுரி ஹராஸ்மெண்ட் அல்லது வேறு என்ன காரணம் என்பது குறித்து விசாரிப்பதற்காக அவர் பிரேத விசாரணை மேற்கொள்வார். அது முடித்த பிறகு அறிக்கையை அனுப்புவார். But the parallel investigation must be conducted by the the D S P concerned. இதில் பார்க்கின்ற பொழுது அந்த வழக்கில் ரிதன்யா இறந்தது குறித்த வழக்கில் வெறும் எயிட்டி ஃபைவ், அதாவது cruelty, subjecting a wife to cruelty by husband and his relatives, இது eighty five. Then one nought eight B N S, one nought eight என்பது அபெட்மெண்ட் டு கமிட் சூசைட். இந்த இரண்டு சட்டப்பிரிவுகள் மட்டுமே என்னால் பார்க்க முடிந்தது. ஆனால் பார்க்க போனால் the local police should have invoked three nought four B, the old I P C three nought four B, இப்போ eighty B N S. In addition to that, section three and four of Dowry Prohibition Act அதையும் சேர்த்திருக்கணும். ஏன்னா any death within seven years of marriage, any death of the woman within seven years of marriage, due to any dowry harassment should be treated as three nought four B dowry death என்று கருதப்பட வேண்டும். இதில் என்னன்னா three nought four B dowry death, section three and four of Dowry Prohibition Act, இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், ஒன்ஸ் சார்ஜ் ஷீட்டட் அப்படின்னு சொன்னால் இந்த accused, the burden of proof goes to accused. Accused தான் வந்து நான் நிரபராதி, நான் அப்படி தப்பு செய்யலன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு வெளியில் போகணும். ஸோ பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து ப்ராசிக்யூஷன்ட்ட இல்லை. ப்ராசிக்யூஷன்ட்ட இல்லாமல் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அக்யூஸ்ட போயிருந்தா தான் நான் நான் குற்றம் செய்யவில்லை என்பதை நிரூபிக்கிறது அவனுடைய கடமையாக போகுது. பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வித் ப்ராசிக்யூஷன்னா இவன் குற்றம் செய்திருக்கிறான் என்று நிரூபிப்பது அரசு தரப்பு கடமை. ஆக அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எங்கே போகுதுன்னா த்ரீ not four பிலையும் section three and four of Dowry Prohibition ஆக்ட்லையும் accused கிட்ட போகுது. ஏன்னா ஒன்ஸ் சார்ஜ் ஷீட்டட்னா you are accused, you are confirmed accused, evidences are there. அதில் நீ தான் வந்து நான் ஐயா நான் தப்பு பண்ணலைங்க, நான் இப்படி பண்ணலைன்னு சொல்லி உனக்கு உனக்கு சாதகமான விஷயங்கள் இருந்தால் நீ தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், நீ தான் வந்து குற்றவாளி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு வெளியில் போகணும். அப்படி இருக்குது. அந்த மாதிரி சட்டத்தை ஏன் போடலைன்னு எனக்கு புரியலை. ஒருவேளை புலன் விசாரணையில் அடுத்தடுத்து வருகின்ற புலன் விசாரணையில் இந்த three nought four B I I P C, that is eighty B N S, எண்பது பிஎன்எஸ் சட்டம், அதேபோல் section three and four of Dowry Prohibition Act சட்டங்களையும் இணைக்க வேண்டும். இணைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இது மாதிரி டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் என்பது சில ஹேர்டில்ஸ் இருக்குது. சாதாரண மக்கள்லாம் வந்து இப்போ போயிட்டு ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ள ஒரு பெண், கணவன் வீட்டார் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அதை வாங்கிட்டு வா, உங்கள் லெவலில் ஐநூறு பவுனும் வால்வோ காருங்கிறது பெரிய இடத்து லெவலில், பட் சாதாரண குடும்பங்களில் அதுக்குன்னு அவன் அவங்களுக்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்குது, ஒரு லோ லெவலில் ஒரு டிமாண்ட். அந்த டிமாண்டை அச்சீவ் பண்ண முடியாத குடும்பங்கள் இருக்குது. சில பெண் வீட்டார்கள் இருக்காங்க, அதை திருப்திப்படுத்த முடியாத பெண் வீட்டார்கள் இருக்கிறாங்க. அவங்க லெவலில் போய் புகார் கொடுத்தாலாம் அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சிஎஸ்ஆர் போட்டு அதை அந்த சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டு அங்கே மாத கணக்கில் ஜமாபந்தி நடக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இல்லாமல் இம்மிடியட்டாக ஒரு சீனியர், அதை டிஎஸ்பி அந்தஸ்தில் தான் விசாரிக்கணும்னு வச்சுருக்காங்க. ஏன்னாட்டா அப்போ தான் ஒரு இந்த இன்வெஸ்டிகேஷன் மஸ்ட் பி அன்பயாஸ்டு. நீங்கள் எஃப்ஐஆரை போடுங்க, விசாரிங்க, உண்மை இருந்தால் ப்ரொசீட் பண்ணுங்க, உண்மை இல்லை அது ஒரு மோட்டிவேட்டடாக இருக்குன்னு சொன்னால் ட்ராப் பண்ணுங்க, ஃபர்தர் ஆக்ஷன் ட்ராப் செய்யலாம், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு செய்யலாம், ஃபால்ஸ்ன்னு செய்யலாம்.
அது எதுவுமே செய்யாமல் செய்யும் பொழுது இருக்கும் பொழுது தான் துளிர் விட்டு போய்விடுகிறது. இந்த மாதிரி டவுரி கேட்கலாங்கிற ஒரு துளிர் விட்டு போய்கிறது. இப்படி ஒரு சட்டம் இருந்தும் ஐநூறு பவுன் வரலையும் வா- அது வாங்கியிருக்கிறாங்க, இல்லை வால்வோ கார் வாங்கியிருக்கிறாங்க. மிகப்பெரிய விம- ப- விமர்சனம் ஆ, விமர்சையாக நடந்துள்ளது. அதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. அதையும் தாண்டி அது கூட வந்து ஒரு டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் மற்றும் த்ரீ not four B சேர்க்கவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. I request that the I investigating officers concerned in this case would add the section of three oh four B I P C, that is eighty B N S, and section three and four of Dowry Prohibition Act and render justice to the victim girl Rithanya. Thank you all.